thoothukudi thoothukudi மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை ஊழியர்கள் எல்லாரும் ஒன்று ஒன்று சேர்ந்திருக்கோம். இந்த அறுபத் இந்த பண்டகசாலையில் அறுபத்தஞ்சு பணியாளர்கள் பணிபுரிந்து வந்து கொண்டு பணிபுரிந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த ப பண்டகசாலையில் ரெண்டு இப்போ கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி மேலாளராக பொறுப்பேற்றிருந்த கந்தசாமிங்கிறவர் மேலாளராக அஞ்சு வருஷம் முன்னாடி பொறுப்பேற்றதிலிருந்து இன்று பொது இன்று பொது மேலாளராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்த தருணத்தில் அவர் இப்போ மேலாளர் ஆன நாளிலிருந்து பொது மேலாளராக தொடர்ற வரைக்கும் இந்த ஐந்து ஆண்டு காலமாக பணியாளர்களை பணி மாறுதல்ங்கிற பேரில் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையும் உங்களை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பணியிட மாற்றம் பண்ணுவேன், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் கேட்குறத கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக ப்ரெஷர் பண்ணி வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். இப்போ அந்த அதனுடைய இது அதிகமாக ஓவராக பணியாளர்களை பணம் கொடுத்து அவங்கள மன உளைச்சலுக்கு பணம் கொடுத்து பணம் வாங்கிக்கிட்டு இவ்வளோ அவங்க பணம் கொடுக்க முடியாமல் அவங்க நிறைய கடன் வாங்கி அந்த கடனால் அவங்களுக்கு வந்து நிறைய குடும்பங்களை வந்து நடத்தக்கூடிய முடியாத அளவுக்கு அவங்க வந்து ஒரு மன இதுக்கு தள்ளிட்டாங்க. இவங்களுடைய பணம் வாங்குறதுனால ப கடனாளி ஆகிற அளவுக்கு பணம் தரலைன்னா அவங்கள நாங்கள் வந்து எந்த இடத்துலனாலும் போடுவோம் அப்படின்னு சொல்லி பணி சுமை அதிகமாக உள்ள இடங்களுக்கு மாற்றுறது. அது மாதிரி ரொம்ப தொலைவாக உள்ள இடங்களுக்கு பணி மாறுதல் பண்ணி அங்கே வந்து இவங்க போய் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கட்டும்னு சொல்லி அவங்கள பண்ணிக்கிட்டு இருக்க தொடர்ச்சியாக அவர் அஞ்சு வருஷம் அப்படி பண்ணுறதுனால ஊழியர்கள் பயத்தின் காரணமாக எல்லாருமே நம்ம அங்கே வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்படுற மன உளைச்சல்னால தற்கொலை முயற்சியோட பண்ணி ப எல்லாம் தற்கொலையில் சாகிற நிலைமையில தான் இன்றைக்கி இருக்காங்க. அது என்றைக்கு நடக்கும்னு தெரியாது. ஏற்கனவே நம்ம பண்டகசாலையில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பணிபுரிந்த ஒருவர் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு விற்பனையாளர் கடையில் ரேஷன் கடையிலே தூக்கு மாட்டி இறந்துறார். அதுக்கும் அவரையும் என்னெல்லாம் செய்தார்கள் என்று தெரியாது. அவருக்கு கடைசியாக ஒரு பணம் வந்து அவருக்கு ஒரு மூணு லட்ச ரூபா என்னமோ அவருக்கு வந்து பணம் வந்தது. அவர் ஏற்கனவே தற்காலிக பணி நீக்கம் பண்ணி நிரந்த இருந்து அந்த பணி நீக்கம் கேஸ் போட்டிருந்தார். அந்த தற்கா அந்த கேஸ் முடிஞ்சு ஒரு அமௌண்ட் வந்து வந்துச்சு. அந்த அமௌண்ட்டு வந்து மூணு லட்சம் வந்ததில் இவங்களுடைய ப அந்த பணம் வந்திருக்கு தந்திருக்கோம் நாங்கள், தந்தால் எங்களுக்கு அதில் எங்களுக்கு என்ன தருவீங்க அப்படிங்கிற டீல்லாம் ஓடி இருக்கு. அதில் பொது மேலாளர் தான் அதில் அவ்வளோத்தையும் டீல் பண்ணியிருக்காரு.
இப்போ என்ன பண்ணாங்க?
இப்ப எவ்வளவு இது அஞ்சு வருஷத்துல எவ்வளவு சம்பா
அந்த அமௌண்ட்டில் அவர்கிட்ட பாதி அமௌண்ட்டு அவர் வாங்கியிருப்பாங்கிற மாதிரி தெரியுது. அவர் அந்த அவர் ஏற்கனவே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் சுகர் அது இதுன்னு இருந்தார். அந்த சூழ்நிலையில் அவரை வந்து இப்போ அவர் ஏற்கனவே சம்பளம் குறைவாக வாங்கிட்டு இருந்தார். தற்கால பணி நீக்கம் பண்ணதுனால சம்பளம் குறைவாகவே வாங்கிட்டு இருந்தார்.
ஏன்னா இப்போ இப்போ வந்து எவ்வளவு ஊதியம்
என்னன்னா சொல்ல வரீங்க?
ஆமாம்,
இந்த மாதிரி.
சொல்லுங்க.
ஆமாம், அதனால இல்லை
அந்த பாதிப்பு என்ன? அஞ்சு வருஷத்துல இவர் எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாரு அதை சொல்லுங்க.
ஆ ஐந்து ஐந்து வருஷத்தில் இவர் ஒரு கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்க சம்பாதிச்சிருப்பார்.
நாங்க நிறைய சொல்லணும்.
பணியாளர்களிடமிருந்து ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, இந்த கடைக்கு ரெண்டு லட்சம் கொடு, இந்த கடைக்கு மூணு லட்சம் கொடு, அப்படி கொடுத்தா தான் நீங்கள் அந்த க கடைக்கு போக முடியும், இல்லைன்னா அந்த கடைக்கு நீங்கள் போகவே முடியாதுங்கிற அளவுக்கு பணியாளர்களை தள்ளிட்டார். தள்ளினதுனால பணியாளர்கள் வந்து பணி செய்ய முடியாத நிலைமையில இருக்கார். அதனால் இவருக்கு இவர் மேலே பணி மாறுதலுக்கு பணம் வாங்கினார், பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டாருங்கிற புகாரின் அடிப்படையில் விசாரணை கமிஷன் நடந்து விசாரணை முடி முடிந்து இன்றோடு முடிந்திருக்கு. எல்லாருமே பணம் கொடுத்தங்கிற இதை சொல்லியிருக்கிறாங்க. இதன்படி இந்த விசாரணை அறிக்கை அவருக்கு அவர் வந்து இந்த ப பண்டகசாலையில் தொடர தொடரக்கூடாது. தொடர்ந்தால் பணியாளர்கள் தற்கொலைக்கு தற்கொலை தான் செய்யணுமே தவிர வேறு வழியே இல்லாத அளவுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். பணியாளர்கள் வேலை பார்க்கணும்னா வேலை பார்க்கணும், உயிரோடு இருக்கணும்னா இந்த பொது மேலாளர் கந்தசாமிங்கிறவர் இந்த பண்டகசாலையில் பணிபுரியக்கூடாது. இவரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். இந்த இந்த விசாரணையின் மூலம் டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே கோரிக்கையை நாங்கள் இந்த பண்டகசாலை ஊழியர் ஒட்டுமொத்த அறுபத்தஞ்சு பணியாளர் சார்பில் நாங்கள் அனைவருமே அவர் அவர் டிஸ்மிஸ் பண்ணணும்.
டிஸ்மிஸ் பண்ணல என்ன பண்ணுவீங்க? அடுத்த கட்டம் நீங்க என்ன போராட்டம் பண்ணுவீங்க?
டிஸ்மிஸ் பண்ணலன்னா ஆமாம் மறுபடியும் போராட்டம். எல்லாரும் நாங்கள் இப்போ உள்ள உள்ளே வேலைக்கு போக மாட்டோம், பணி செய்ய மாட்டோம். இங்கே இருக்கிற ஆமாம் எல்லா போராட்டமும் பண்ணுவோம்.
கடையடைப்பு போராட்டம், உண்ணாவிரதம், சாகும் வரை போராட்டம்.
சார் நல்லது. உங்க பேரு ஐயா பேரு போஸ்ட்.
என் பேர் எஸ் சுயம்பலிங்கம், சேல்ஸ்மேன்.
Sir okay done.